காயத்ரம் ச ரிச்சைவ த்ரிவிருத் ஸ்தோமம் ரதந்தரம் அக்னிஷ்டோமம் ச யஜ்ஞானாம் நிர்மமே பிரதமான் முகாத். காயத்ரம் ரிச்சைவ ருக்குகளை, காயத்ர மந்திரத்தையும், அதாவது காயத்ரம்ங்கிறதான விருத்தத்தையும், திரிவிருத் ஸ்தோமா அப்படிங்கிற யாக சாம சம்பந்தப்பட்டதையும், ரதந்தரம் அப்படிங்கிறதெல்லாம் சாமத்தினுடைய ரதந்தரம் சாம பிருகத் சாம அப்படிங்கிறதெல்லாம் சாமத்தினுடைய விசேஷங்கள். சாமங்கிறது மந்திரங்கள், இந்த சாமவேதிய மந்திரங்களினுடைய பிரகாரங்கள் அவைகளையும், அக்னிஷ்டோமம் அக்னிஷ்டோமம்ங்கிறதெல்லாம் யஜ்ஞங்கள்ல வரக்கூடியது, அவைகளையும் அக்னிஷ்டோமம் ச யஜ்ஞானாம் நிர்மமே பிரதமான் முகாத், தன்னுடைய கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய முதல் முகத்திலிருந்து இவைகளை படைத்தார். ரிக்வேதத்தை படைத்தார், காயத்ரி சந்தஸை படைத்தார், சோமங்கள்ல திருஸ்தோமத்தை படைத்தார். அது ஸ்தோமம்ங்கிறது. ஆஹ் சாமன்ல ரதந்தரம் சாமத்தை படைத்தார், அக்னிஷ்டோமம்ங்கிறதான கிரதுவினுடைய விசேஷத்தை படைத்தார் தன்னுடைய கிழக்கு முகத்திலிருந்து. யஜூம்ஷி த்ரைஷ்டுபம் சந்தஸ்தோமம் பஞ்சதசம் ததா பிருஹத் சாம ததோக்தியம் ச தட்சிணாதசிருஜன்முகாத். அதே மாதிரி யஜுர்வேதத்தையும் திரைஷ்டுபம் சந்தஸ் திருஷ்டுப் சந்தஸ் அப்படிங்கிறதையும் பஞ்சதசம் ஸ்தோமம் பதினைந்து ஸ்தோம ஸ்தோமங்கிற கூட்டம் மந்திர கூட்டம், அந்த பஞ்சதச மந்திர கூட்டங்கள் பதினைந்து, பிருகத் சாம அப்படிங்கிறதான சாமத்திலே ஒரு வகை, உக்ஷியம் அப்படிங்கிறதான ஒரு வகை யாக விசேஷம், இவைகளை அடுத்ததான கிழக்கு பக்கத்துக்கு அடுத்ததான தட்சிணாத்து முகாத்து வரிசையா கிழக்கு கண் தட்சிணான் முகாத் அசிருஜத். சாமானி ஜகதி சந்தாஹ ஸ்தோமம் சப்ததசம் ததா வைரூபம் அதிராத்திரஞ்ச பশ্চিமாதசிருஜன் முகாத். தன்னுடைய மேற்கு பக்கம் பின்னாடி பக்கம் இருக்கக்கூடிய முகத்தினால சாம வேதத்தையும் ஜெகதி சந்தஸையும் சப்ததச ஸ்தோம அப்படிங்கிறதையும் வைரூபம் அப்படிங்கிறதான சாம விசேஷத்தையும் அதிராத்திரம்ங்கிறதான யாக விசேஷத்தையும் படைத்தார். சாமானி ஜகதி சந்தஸ்தோமம் சப்ததசம் ததா வைரூபம் அதிராத்திரம் ச பশ্চিமாதசிருஜன்முகாத் ஏகவிங்ஷமதர்வாணாம் ஆப்தோர்யாணமேவ ச அனுஷ்டுபம் ச வைராஜம் உத்தராதசிருஜன்முகா.
தன்னுடைய வடக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கடைசி முகத்திலிருந்து ஏகவிகும்ச ஸ்தோமம் அப்படிங்கிறதையும் அதர் அதர்வண வேதத்தையும் ஆப்தோர்யாமம் அப்படிங்கிறதான யாக விசேஷத்தையும் அனுஷ்டுப் சந்தஸையும் வைராஜம் அப்படிங்கிறதான சாமனையும் படைத்தார். சாமத்தினுடைய. அப்போ பிரம்மா தன்னுடைய நாலு முகத்துல ஒவ்வொரு முகத்திலிருந்தும் ஒரு வேதம், ஒரு பிரதானமான சந்தஸ், ஒரு சாமம், ஒரு ஸ்தோமம், ஒரு யாகம் இவைகளை படைத்தார். எந்தெந்த ஸ்தோமம், என்னென்ன சாமம், என்னென்ன யாகம், என்னென்ன வேதம், என்னென்ன ஆஹ் விருத்தம் சந்தஸ் அதை படைத்தாருங்கிறத காண்பித்தார்.